Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first.
கொரட்டைங்கிறது இந்த சத்தத்தை தாண்டியும் ரொம்ப லைஃப் த்ரெட்டனிங், அதாவது டேஞ்சரஸான விஷயம். டெத்துக்கான ரீசன்ஸ் இதுதான். ஸோ தூங்கிட்டு இருப்பீங்க, மூச்சு கம்மியாக வந்துட்டே இருக்கும் உடம்புக்கு, பட் அதுக்கான சிக்னல்ஸ் பிரெயினுக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இருக்காது. நம்ம கொரட்டை விடும்போதே இனிஷியல் ஸ்டேஜ் இருக்கும்போதே நம்ம போய் டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்கள் ஸ்பௌஸ் வந்து உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குது, அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குது, அந்தளவு கொரட்டை விடுறீங்க அப்படின்னா அது லாங் டேர்மில் டெஃபினட்டாக ஸ்லீப் ஆப்னியாவாக மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஸ்லீப் ஆப்னியானா it is dangerous, it is life threatening. So ஏன் சின்ன வயசில் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் திடீர்னு தூங்கும்போது ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, ஒருத்தவங்க அப்படியே இறந்துடுறாங்க அப்படின்னா அதுக்கான மோஸ்ட் காமன் ரீசன் இதுதான். நீங்கள் அவங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அவங்க ஒரு லாங் டேர்ம் ஸ்னோரராக இருந்திருப்பாங்க. தூங்கும்போது இந்த கீழ்த்தாடை ஃப்ரண்ட்ல வரும்போது நாக்கு பின்னாடி போகாது. நாக்கு பின்னாடி போகிறதுனால தான் இங்கே அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. ஸோ பேஷண்ட் தூங்கும்போது இந்த chest effort sensor, pulse oximeter இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி நேசல் கேன்லா இதுல இருந்து ரெக்கார்ட் ஆகும். நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டா, தூங்குறதுக்கு முன்னாடி ஆன் பண்ணி விட்டுட்டா அது ரெக்கார்ட் ஆகும். நம்ம தூங்குறது, ஆப்னியா ஹைப்பாப்னியா இண்டெக்ஸ் எவ்வளோ, ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் இண்டெக்ஸ் எவ்வளோ, இந்த மாதிரி ஒன்னொன்னையுமே இதை ரெக்கார்ட் பண்ணும். ரெக்கார்ட் பண்ணி காலைல எந்திரிக்கும் போது நமக்கு ஒரு ரிசல்ட் தெரியும். இதை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கணும். இது நெக்ஸ்ட் ஸ்டேஜ் டேஞ்சரஸ் ஸ்டேஜ் போகிறதுக்கு முன்னாடி இதை கரெக்ட் பண்ணிக்கணும்.
இப்போ நிறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆகுது. அதில் one of the main reason வந்து கொரட்டை விடுறது தான் மெயின் ரீசனாக இருக்குது. ஒரு மனுஷனுக்கு எதனால் மேம் கொரட்டை ஸ்டார்ட் ஆகுது?
ஸோ நம்ம கொரட்டைங்கிறது என்னன்னாங்க, ஒரு சத்தம் எய்தர் மூக்கு வழியாவோ வாய் வழியாவோ எக்ஸ்ட்ராவாக வர சத்தம் தூங்கும்போது. ஸோ இந்த சத்தம் யூஸ்வலாக எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மூச்சு குழாய் இருக்குது. அந்த மூச்சு குழாயில் ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் எங்கேயாவது ஒரு இடத்துல எதிர் மூச்சு குழாய் சின்னதாக இருந்தாலோ, எப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பைப் இருக்குது, அந்த பைப்பில் தண்ணி ஊற்றுறோம் செடிக்கு. தண்ணி ஊற்றும் போது செடிக்கு ஃபாஸ்ட்டாக தண்ணி ஊற்றணும்னா நம்ம எப்படி இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் அதை நேரோ பண்ணால் அந்த தண்ணி வந்து ஃபாஸ்ட்டாக போகுது இல்லையா, அதே மாதிரி தான் நம்மளோட மூச்சு குழாயில் அந்த ஏர்வே பைப்புன்னு சொல்லுவோம், அது வந்து கன்ஸ்ட்ரிக்ட் ஆச்சுன்னா, நேரோ ஆச்சுன்னா இந்த மாதிரி சத்தம் வரும். அதே மாதிரி நேரோ ஆகிறது எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஒன்று வந்து நம்ம மூச்சு விடும்போது நம்ம கீழ்த்தாடை பின்னாடி போய் இங்கே அப்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறது. இந்த அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகும்போது அந்த பைப் வந்து சின்னதாகிறது. இந்த மாதிரி ஆகும்போது நமக்கு அந்த சத்தம் வரும். ஸோ இந்த மாதிரி சத்தம் வர்றது வந்து எய்தர் மூக்கு வழியாகவும் வரலாம், வாய் வழியாகவும் வரலாம். ஸோ எப்படி இருந்த எப்படி இருந்தாலுமே அந்த சத் எப்படி எப்படி வேணால் அந்த சத்தம் வரும்.
ரெண்டு மூலியமாவும் வரும்.
ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல தான் வந்து இது ஒரு தனி ஸ்பெஷாலிட்டியாகவே வந்துச்சு. இந்த கொரட்டைங்கிறது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ரொம்ப நார்மல், எங்கள் அப்பா கொரட்டை விட்டாரு, தாத்தா கொரட்டை விட்டாரு, எல்லாரும் கொரட்டை விட்டாங்கல்ல, எனக்கு நம்ம ஏன் கொரட்டை விட்டா என்ன, வெறும் ஒரு சத்தம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கொரட்டைங்கிறது இந்த சத்தத்தை தாண்டியும் ரொம்ப லைஃப் த்ரெட்டனிங், அதாவது டேஞ்சரஸான விஷயம். எப்படின்னா இது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து சாப்பாடு சாப்பிட்றீங்க, ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக காரமாக சாப்பிடும்போது நம்ம உணவு குழாயில் அங்கே புண்ணாகுது இல்லையா, அல்சர் வருது.
எப்படி அல்சர் வருது? அந்த காரமாக சாப்பிட்றதுனால சைட்ஸில் இருக்கிற அந்த செல்ஸ் எல்லாம் வந்து டேமேஜ் ஆகுறதுனால அல்சர் வருது. இதே மாதிரியான ஒரு ரியாக்ஷன் தான் நம்மளோட மூச்சு குழாயில வரும். அதான் மூச்சு குழாயில இந்த மாதிரி எப்பவுமே ஒரு வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கு. வைப்ரேஷன் என்ன? இந்த மாதிரி காற்று காற்று வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருக்கு. அதாவது அமுத்தி நேரோ ஆகிறதுனால இந்த காற்று ஒரு வைப்ரேஷனில் போகும்போது என்ன ஆகும்னா அங்கே உள்ள இருக்கிற செல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகுது. ஸோ அந்த செல்ஸ் வந்து என்ன செல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் நம்ம தூங்கும்போது நமக்கு பிரெயினுக்கு சிக்னல் கொடுக்குற செல்ஸ். என்ன சிக்னல் கொடுக்கும்? நம்ம கரெக்டாக தூங்குறோமா, நமக்கு கரெக்டாக மூச்சு வருதா அப்படிங்கிற சிக்னல் கொடுக்குற செல்ஸ். ஸோ அந்த சிக்னல்ஸ் பிரெயினுக்கு போகும்போது நம்ம சரியாக மூச்சு விடலைன்னா கூட தூக்கத்தில் அது ரெகுலேட் பண்ணும் தூக்கத்தை. ஆனால் இப்போ நம்ம ரொம்ப நாளாக கொரட்டை விட்டுட்டு இருக்கீங்க, ஒரு two years three years four years ஒரு லாங் டேர்மில் கொரட்டை விட்டுட்டு இருக்கும்போது அந்த இருக்கிற செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகும். அந்த மாதிரி டேமேஜ் ஆகும்போது நமக்கு அந்த செல்ஸ்லேருந்து பிரெயினுக்கு சிக்னல்ஸ் போகிறதே இருக்காது. ஸோ என்ன ஆகும்? கம்மியான அமௌண்ட் ஆக்சிஜன் நமக்கு உடம்புக்கு போனால் கூட அதை சொல்றதுக்கான ஒரு சிக்னல் இல்லை. ஸோ அப்போ என்ன ஆகும்? கம்மியான அமௌண்ட் ஆஃப் ஆக்சிஜன் நம்மளோட உடம்புக்கு போகும். ஸோ உடம்புக்குன்னா என்னென்னா ஃபர்ஸ்ட் லங்ஸுக்கு போகும், நம்ம நுரையீரலுக்கு போகும். அதுக்கப்புறம் அந்த லங்ஸ்லேருந்து தான் அந்த பியூரிஃபைடு ஆக்சிஜனை வந்து நமக்கு மற்ற ஆர்கன்ஸுக்கு போகும். ஸோ அங்கேருந்து லங்ஸுக்கு போகிற ஆக்சிஜனும் நமக்கு ஆக்சிஜன் சப்ளை கம்மியாக இருக்கும்போது எஸ்பிஓ டூன்னு சொல்லுவோம். ஸோ அந்த பார்ஷியல் ப்ரெஷர் ஆஃப் ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும்போது அங்கேருந்து நம்மளோட ஹார்ட்டுக்கு போகிற அந்த ஆக்சிஜனும், நமக்கு லிவருக்கு போகிற ஆக்சிஜனும், கிட்னிக்கு போகிற ஆக்சிஜன் எல்லாமே, பிரெயினுக்கு போகிற ஆக்சிஜன் இது எல்லாமே கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்மியாக இருக்கும்போது எகெயின் இது வந்து நார்மலாக நம்மளோட செல்ஸ் இங்கேயே ரெகுலேட் ஆயிருந்துச்சு அப்படின்னா கம்மியாக போகாமல் அங்கேயே ரெகுலேட் ஆகி கரெக்டாக நம்ம போயிருக்கோம். ஸோ இப்போ கம்மியாக போகும்போது அந்த ஆர்கன் சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது. ஸோ ஹார்ட் ஆகட்டும், லிவர் ஆகட்டும், கிட்னி ஆகட்டும் சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது. இதனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கொரட்டை விடுறவங்களுக்கு இந்த ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சுகர் வரும், டயபெட்டிஸ் வரும், ஹைப்பர் டென்ஷன் வரும். இதை ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இல்லாமலேயே இதெல்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இது வந்து இப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா கடைசியில் இந்த ஆக்சிஜன் சப்ளை நம்மளோட ஹார்ட்டுக்கெலாம் கம்மியாக வருதுன்னு வைங்க.
ஓ! அப்போ இந்த ஹார்ட் அட்டாக் வர்றதெல்லாம் உண்ம. கொறட்டை விடுறவங்களுக்கு heart stroke, heart attack வர்றதெல்லாம் உண்மதான்.
S, heart attack வர்றது உண்மை உண்மை. எஸ், நான் எப்படிங்கிற சொல்கிறேன். அது அது அதோட ப்ராசஸ் எப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஹார்ட்டில் வந்து ஆக்சிஜன் சப்ளை கம்மியாக இருக்குது. ஸோ எகெயின் எண்ட் ஆர்கன்ஸ்னு சொல்லுவோம். எண்ட் ஆர்கன்ஸ்னால் அதுதான் கடைசியாக நமக்கு ஆக்சிஜன் கடைசியாக போகிற ஆர்கன்ஸ். அந்த ஆர்கன்ஸில் நமக்கு ஆக்சிஜன் சப்ளை கம்மியாக இருக்கும்போது கடைசியில் அங்கிருந்து நமக்கு சிக்னல்ஸ் சொல்கிற, அதாவது அந்த ஆர்கன்ஸ் ஒரு ஒரு ஆர்கன்ஸுக்குமே வந்து ஆக்சிஜன் சப்ளை கம்மியாக இருக்கும்போது அது பிரெயினுக்கு ஒரு சிக்னல் அனுப்பும். ஸோ நமக்கு வந்து கடைசி ஸ்டேஜில் தான் வந்து பிரெயினுக்கு சிக்னலே போகுது. உனக்கு வந்து ஆக்சிஜன் பத்தலைன்னு சொல்லி ஹார்ட்டோ லங்ஸோ சொல்லும்போது ஓகேன்னு சொல்லி ஹார்ட் எம் சாரி அப்போ பிரெயின் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை டக்குன்னு எழுப்பிடும் தூக்கத்தில். ஸோ அப்போ தான் அப்படின்னு மூச்சு டக்குன்னு திணறி எந்திரிச்சு மூக் மூச்சு விடுவீங்க. ஸோ இது வந்து கொரட்டை ரொம்ப நாளாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லீப் ஆப்னியாங்கிற ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ஸ்லீப் ஆப்னியான்னு என்னன்னா தூங்கிட்டு இருப்பாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மூச்சு திணறி எந்திரிச்சு மூச்சு விடுவாங்க. திரும்பியும் தூங்குவாங்க, திரும்பவும் மூச்சு திணறி மூச்சு விடுவாங்க. ஸோ இது ஏன்னா அந்த ஆக்சிஜன் சரியாக ரெகுலேட் ஆகாமல் இந்த எண்ட் ஆர்கன்ஸ் வரைக்கும் அந்த ஆக்சிஜன் பத்தாமல் இருக்கும்போது அது சிக்னல் கொடுத்து நம்மளை எழுப்பி விட்டு மூச்சு வாங்குறது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப நாளாக மூச்சு வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் இந்த ஆக்ஸ் இந்த ஹார்ட்டோ லிவரோ கிட்னியோ வந்து எனக்கு இதுக்கு மேலே என்னால் என்னால் சொல்ல முடியாதுங்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டு அது வந்து சிக்னல்ஸே கொடுக்காது. அங்கே இருக்கிற செல்ஸுமே சிக்னல்ஸ் கொடுக்காம போயிடும். அப்போ என்ன ஆகும்? அப்போ தான் வந்து நம்ம தூங்கும்போது ஹார்ட் அட்டாக்கு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஏன் தூங்கும்போது அப்படி எந்திரிக்காமையே போகிறாங்க அப்படின்னா இந்த சிக்னல்ஸே போகாது. ஸோ தூங்கிட்டு இருப்பீங்க, மூச்சு கம்மியாக வந்துட்டே இருக்கும் உடம்புக்கு, பட் அதுக்கான சிக்னல்ஸ் பிரெயினுக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இருக்காது. ஸோ பிரெயினுக்கு சிக்னல்ஸே போகாமல் நம்ம அப்படியே அது அப்படியே வந்து டெத்துக்கான ரீசன்ஸ் இதுதான். இதே மாதிரி ஸ்ட்ரோக் ஏன் இதில் வருது அப்படின்னா இதே தான், ஆக்சிஜன் சப்ளை கம்மியாக இருக்குது. ரொம்ப நாள் ரொம்ப நாளாக வந்து பிரெயினுக்கான ஆக்சிஜன் கம்மி ஆகிட்டே போகும்போது தான் ஒரு ஸ்டேஜில் ஸ்ட்ரோக்குன்னு வருது. இதே மாதிரி தான் லிவருக்கு சரியாக போகாமல் இருக்கும்போது லிவர் சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது. லிவர் தான் வந்து நமக்கு டயபெட்டிஸ்க்கு தான் இன்சுலினுங்கிற ஒரு ஒரு ஹார்மோனை செக்ரீட் பண்ணுறது. ஸோ அதுதான் வந்து நம்மளோட டயபெட்டிஸ் வராமல் இருக்கிறதுக்கான ரீசன். ஸோ இன்சுலினும் குளுக்கோஸ் கிளைக்கஜனும் வந்து சரியாக செக்ரீட் ஆகாமல் இருக்கும்போது, அந்த இம்பேலன்ஸ் இருக்கும்போது எகெயின் சுகர் வருது, டயபெட்டிஸ் வருது. ஸோ இது இதுதான் இந்த Lifestyle டிசீசஸ் வரதுக்கான ரீசனே இதுதான். ஸோ மெட்டபாலிக் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். மெட்டபாலிக் சிண்ட்ரோம்னா என்னென்னா இந்த ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ் இதெல்லாம் சேர்றது தான் மெட்டபாலிக் சிண்ட்ரோம். அந்த மாதிரி ஒன்று வரத்துக்கான ரீசன் வந்து நமக்கு இந்த மாதிரி snoring இருக்கிறதுனாலையும் ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறதுனாலையும் வருது. ஸோ இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஸ்னோரிங்கை நம்ம ஈஸியாக எடுத்துக்கக்கூடாது. It is a life threatening disease. So இது வந்து snoring கொரட்டை தானே விடுறாங்கங்கிறத இது பண்ணாமல் நம்ம கொரட்டை விடும்போதே இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம போய் டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ நீங்க கொரட்டை விடுறதுல இவ்வளோ பிரச்சனை இருக்குன்றது மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. அது ஒரு சாதாரண தூங்க சொல்ல தூங் அவங்களே அறியாம விடுறது தான் அது. இப்போ அதை வந்து இவ்வளோ த்ரெட்னிங் இருக்கிற அளவுக்கு நீங்க சொல்றது வந்து டிஃப்ரெண்டா இருக்கு மேம். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், அதுக்கப்புறம் இந்த ஸ்லீப்பிங் ஆப்னியான்னு சொன்னீங்களே, இப்போ கொரட்டை வந்து ஸ்லீப்பிங் ஆப்னியாவும் மாறுமா?
ஆமாம், கொரட்டை விட்டு கொஞ்ச நாள் ஆக ஆக தான் அந்த செல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகுது. அந்த மூச்சு குழாயில் இருக்க செல்ஸ் டேமேஜ் ஆகுறது தான் அடுத்த ஸ்டேஜ் ஸ்லீப் ஆப்னியா. ஒரு long term of sleep apnoea கொஞ்சம் கொஞ்சமாக ஆக ஆக அந்த மூச்சு திணறல் வரும். தூங்கும்போது சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கும், டக்குன்னு தூக்கத்தில் எந்திரிப்பாங்க. ஸோ இது தூக்கமே பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு ஸ்டேஜ் ஆஃப் ஸ்லீப் இருக்குது. N one, N two, N three அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் ரெம் ஸ்லீப்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்டேஜ் ஆஃப் ஸ்லீப்பில் நமக்கு ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆஃப் ஸ்லீப்பும் ஒன்று ஒன்றுக்கு யூஸ் ஆகுது. அதாவது for example N three stage தான் வந்து நமக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், ரெஸ்டரேட்டிவ் ஸ்லீப்புன்னு சொல்லுவோம். அதான் நம்மளோட உடம்புல இருக்க மற்ற ஆர்கன்ஸ் எல்லாம் எல்லாமே ரெஸ்டோர் ஆகிறதுக்கு அதுக்கான ஆக்சிஜன் சப்ளை கிடைச்சி அது ரெஸ்ட் எடுத்து திருப்பியும் பேக் டு நார்மல் ஆகிறதுக்கான அந்த ஸ்டேஜ் ஆஃப் ஸ்லீப். இந்த மாதிரி ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த ஸ்லீப்புக்கே போக மாட்டாங்க. N one N two sleep போவாங்க, டக்குன்னு மூச்சு திணறி எந்திரிப்பாங்க, திரும்பவும் N one N two sleep போவாங்க. ஸோ அந்த என் த்ரீ ஸ்லீப், அதாவது நல்ல தூக்கங்கிறதே இருக்காது. அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு என்ன ஆகும்னா அடுத்த நாள் காலைல எந்திரிக்கும் போது டயர்டாகவே இருப்பாங்க. எவ்வளோ தூங்குனாலுமே டயர்டாகவே இருப்பாங்க. ஸோ இந்த தூக்கங்கிறது எவ்வளோ மணி நேரம் தூங்குறோங்கிறது இல்லை, எவ்வளோ குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் இருக்குங்கிறது தான். ஸோ காலை டயர்டாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது வண்டி ஓட்டும் போது ஒரு டூ செகண்ட்ஸ் கிடைச்சாலும் டக்குன்னு தூங்கிடுவாங்க. அதே மாதிரி ஒபிசிட்டி, அதாவது வெயிட் ஜாஸ்தி ஆகி ஆகிட்டே இருப்பாங்க, வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த ஏரியாவில் இந்த நெக் சர்க்கம்ஃபரன்ஸ் சொல்லுவோம், இந்த ஏரியாவில் ஜாஸ்தியாக வெயிட் போடுவாங்க. And B M R basal metabolic rate கம்மியாயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது நம்ம இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதாவது எப்போ நமக்கு ஒரு சிக்னல் அப்படின்னா, கொரட்டை விடுறீங்க தூங்கும்போது உங்களால் வந்து நடுவில் ஃபுல் நைட் நல்ல குவாலிட்டி ஸ்லீப் இல்லைன்னு தோணுது, காலைல எவ்வளோ நேரம் தூங்குனாலுமே காலைல எந்திரிச்சா ஃப்ரெஷ்ஷாக இல்லாத ஃபீலிங் இருக்குது, ஞாபக மறதி இருக்குது, இந்த மாதிரி ஆக்டிவாக இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து இதை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கணும். இது நெக்ஸ்ட் ஸ்டேஜ் டேஞ்சரஸ் ஸ்டேஜ் போகிறதுக்கு முன்னாடி இதை கரெக்ட் பண்ணிக்கணும்.
இப்போ நீங்க சொன்னீங்களா மேம், இப்போ பொதுவா இந்த கொரட்டை விடுறவங்களா பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க, குண்டா இருக்கவங்க தான் இந்த மாதிரி கொரட்டை விடுவாங்க. அப்புறம் ஹெவியா நல்லா சாப்பிட்றவங்க இவங்களுக்குலாம் இந்த கொரட்டை ப்ராப்ளம். ஆனா இது ரீசன் எதனால வருது மேம்? ஃபுட்டு இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதுனால கூட வர வாய்ப்பு இருக்கா?
ஸோ இந்த நெக் சர்க்கம்ஃபரன்ஸ் சொல்லுவோம், இங்கே வந்து ஃபேட் டெபாசிட் ஆக ஆக நமக்கு வாயை திறந்து தூங்கும் போது என்ன ஆகும்னா கீழ்த்தடை பின்னாடி போய் இங்கே கம்ப்ரெஸ் பண்ணுது. ஸோ மூச்சு குழாய் வந்து டைட் சின்னதாகுது. அந்த சின்னதாகும்போது அங்கே அங்கே வர காற்றுல வர்றது தான் அந்த சத்தம். ஸோ இது எல்லாமே ஒரு சைக்கிள். அதே மாதிரி கொரட்டை விடுறதுனால குண்டாகிறாங்களா, குண்டாகிறதுனால கொரட்டை விடுறாங்களான்னா it is both ways. குண்டாகிறதுனால கொரட்டை ஆரம்பிக்குது. ஆனால் கொரட்டை விட்டு விட்டு அந்த ஸ்லீப் ஆப்னியா ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் பாடினால இந்த பேசல் மெட்டபாலிக் ரேட், அந்த ப்ராப்பர் மெட்டபாலிசம் இருக்காது. அதனால திருப்பியும் அந்த வெயிட் லாஸ் வந்து கஷ்டமா இருக்கும். ஸோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
இப்போ இந்த கொரட்டை ப்ராப்ளம்ன்றனால இப்போ ஹார்ட் அட்டாக் வரக்கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஸோ இது மேல் ஃபீமேலுங்கிறதே இல்லைங்க. அதாவது எப் நம்மளோட ஒன்று ஜெனட்டிக்ஸ், ஜீன் ரிலேட்டடும் கூட இது நம்ம ப்ராப்பராக பார்த்துக்காங்க. Lifestyle changes, அதாவது ஃபுட் ஹேபிட்ஸ், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு நமக்கு ஒபிசிட்டி ஜாஸ்தியாகும். ஒபிசிட்டி அதிகமாகும் போது இந்த மாதிரி கொரட்டை வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ குண்டா இருக்கிறவங்க தான் கொரட்டை விடுறாங்களா? இல்லை, அதுவும் கிடையாது. நிறைய பேர் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் இந்த கொரட்டை வரும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது இந்த மாதிரி கொரட்டை வந்துச்சுன்னா அதுக்கு என்ன ரீசன்னு போய் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது. அகெயின் ரீசன் நிறைய டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ் இருக்குது. நம்மளோட வாயை திறந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஸ்கோர்னு சொல்லுவோம், மலம்பட்டி ஸ்கோர் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னன்னா நாக்கை வெளியே நீட்டிட்டு என் எவ்வளோ வந்து ஓப்பனிங் இருக்குங்கிறத பார்ப்போம். ஸோ அந்த ஓப்பனிங்குமே இம்பார்ட்டன்ட். ஸோ அது வந்து அனட்டமிக்கலாக, அதாவது நம்மளோட பை பர்த்லேயே அந்த ஓப்பனிங் சின்னதாக இருந்துச்சுன்னா அகெயின் அந்த மூச்சு விடும்போது அந்த இடத்துல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட்டை போய் என்ன ரீசன் ஐடென்டிஃபை பண்ணணும், அது என்ன ரீசன் ஐடென்டிஃபை பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்.
இப்போ ஒருத்தருக்கு கொரட்டை ப்ராப்ளம் இருக்கு. அவங்க வந்து இப்போ அவங்களே அறியாம தான் அதை பண்றாங்க. இப்போ அவங்க வீட்டில் சொல்லி அவருக்கு தெரிய வந்து இப்போ எனக்கு பிரச்சனை இருக்குன்னு உங்ககிட்ட வந்தாங்கன்னா நீங்க எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க மேம்?
ஸோ ட்ரீட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கிட்ட வந்து ஒரு ஸ்லீப் லேப்னு இருக்கு. நாங்கள் இந்தியாவில் இதுதான் first first of its kind sleep லேப்னு establish பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேஷண்ட்டுக்கு he came with complaint of sleep apnea, அதாவது தூங்கும்போது திடீர்னு மூச்சு திணற எந்திரிக்கிறேன் அப்படின்னு. ஸோ அவருக்கு இப்போ நம்ம பண்ணுறது ஒரு ஸ்லீப் ஸ்டடி. ஸ்லீப் ஸ்டடினா இப்போ நம்ம இங்கே போட்டிருக்குது செஸ்ட் எஃபர்ட் சென்சார். ஸோ இந்த சென்சாரில் வந்து நம்ம எந்த அளவு வந்து ப்ரீத் பண்ணுறோம், உள்ள எந்த அளவு எஃபர்ட்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறது இதில் ரெக்கார்ட் ஆகும். இது பல்ஸ் ஆக்சிமீட்டர், எந்த அளவு இங்கே ரெக்கார்ட் ஆகும், எந்த அளவு வந்து நமக்கு பல்ஸ் இருக்குது, what is S P O two அப்படிங்கிறது தெரியும். ஸோ இது வந்து நேசல் கேனுலா. ஸோ இதெல்லாம் வந்து என்ன என்ன பண்ணும் அப்படின்னா, இதை நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா தூங்கும்போது, ஸோ நெக்ஸ்ட் இது கம்ப்ளீட்டாக ரெக்கார்ட் பண்ணும், எந்த அளவு மூவ்மெண்ட்ஸ் இருக்குது, இந்த ஆப்னியா ஹைப்பாப்னியா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக ரெக்கார்ட் பண்ணும். ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் இண்டெக்ஸ் எவ்வளோன்னு ரெக்கார்ட் பண்ணும். ஈவன் சென்ட்ரல் ஸ்லீப் ஆப்னியா, அதாவது பிரெயின்லேருந்து வர சிக்னல்ஸ்னால நமக்கு இந்த மூச்சு திணறல் ஏற்படுதா அப்படிங்கிறதையும் வந்து இதை ஐடென்டிஃபை பண்ணும். ஸோ இது பேஷண்ட் போட்டு தூங்கும்போது அந்த டியூரிங் the sleep, இப்போ nine o'clock to six o'clock, night nine to morning six போட்டு தூங்குறாங்க அப்படின்னா, ஸோ இதை போட்டுட்டே கூட இப்போ ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா நடுவில் எந்திரிச்சு போகலாம். ஸோ காலையில் அந்த சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிக்கும் போது இதில் கம்ப்ளீட்டாக மானிட்டர் ஆயிருக்கும். ஸோ அந்த ரிப்போர்ட் வரும்போது நமக்கு எந்த அளவு தூங்கியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் அந்த குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் எவ்வளோ இருக்குது, ஏஹெச்ஐ இண்டெக்ஸுங்கிறது எவ்வளோ இருக்குது, ஆர்டிஐ ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் இண்டெக்ஸ் எவ்வளோ இருக்குது, அண்ட் ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் இருக்கா, அதாவது கால் ஆட்டிட்டு இருக்காங்களா தூக்கத்தில், இது மாதிரி ஒன்று ஒன்றுமே இதில் மானிட்டர் பண்ணலாம். ஸோ பேஷண்ட் தூங்கும்போது இந்த chest effort sensor, pulse oximeter இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி, நேசல் கேன்லா எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த இதுல வந்து ரெக்கார்ட் ஆகும். நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டா, தூங்குறதுக்கு முன்னாடி ஆன் பண்ணி விட்டுட்டா அது ரெக்கார்ட் ஆகும். நம்ம தூங்குறது, ஆப்னியா ஹைப்பாப்னியா இண்டெக்ஸ் எவ்வளோ, ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் இண்டெக்ஸ் எவ்வளோ, இந்த மாதிரி ஒன்னொன்னையுமே இதை ரெக்கார்ட் பண்ணும். ரெக்கார்ட் பண்ணி காலைல எந்திரிக்கும் போது நமக்கு ஒரு ரிசல்ட் தெரியும். ஸோ அந்த ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணுவோம் பேஷண்ட்டுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னு. இப்போ மைல்டு மாடரேட் இருக்குது அப்படின்னா எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட், எந்த மாதிரி அப்ளைன்ஸ் கொடுக்கணும், மாடரேட் அண்ட் சிவியர் இருக்குன்னா எந்த மாதிரி அப்ளைன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் இந்த ரிசல்ட்ஸ் வந்தப்பறம் தான் நம்ம டிசைட் பண்ணுவோம். இதோட சேர்த்து கிளினிக்கல் கோரிலேஷன் சொல்லுவோம். அதாவது அந்த ஓப்பனிங், அதாவது மலம்பட்டி ஸ்கோருங்கிறது எவ்வளோ இருக்குது, அவங்களோட அந்த கொஸ்டினர் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதோட கோரிலேட் பண்ணி அவங்களோட என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குது அவங்களுக்குன்னு கோரிலேட் பண்ணி தான் நம்ம என்ன அப்ளைன்ஸ் கொடுக்க போகிறோங்கிறத டிசைட் பண்ணுவோம். யாருக்கெல்லாம் மைல்டு அண்ட் மாடரேட்டாக இருக்கும், இப்போ தான் கொரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, ஸ்லீப் ஆப்னியா இருக்குது, ஆனால் இனிஷியல் ஸ்டேஜ் தான் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வாயில் வந்து ஒரு அப்ளைன்ஸ் போடுவோம். அப்ளைன்ஸ் என்னென்னா ஃபஸ்ட்டு வாயில் அளவு எடுத்துட்டு கீழ்த்தாடையை ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து எந்த அளவு அவங்க ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்தால் அவங்க மசில்ஸ் நார்மலாக பிஹேவ் பண்ணுது, நார்மலாக இருக்குது, எந்த அளவு முன்னாடி கொண்டு வந்தால் இந்த ஏர்வே ஓப்பன் அப் ஆகுது, அதாவது கொரட்டை விடாமல் எந்த அளவு ஏர்வே ஓப்பன் அப் ஆகுதுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நைட் தூங்கும்போது வாயில போட்டுக்கிறதுக்கு ஒரு அப்ளையன்ஸ் கொடுப்போம்.
ஓ!
ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டம் மேட் அப்ளையன்ஸ்.
அவங்களுக்கு ஏத்த மாரி அத செஞ்சு குடுக்குறீங்க.
ஸோ இது பேர் மேண்டிபுலர் அட்வான்ஸ்மெண்ட் டிவைஸ்ன்னு சொல்லுவோம், மேட் டிவைஸ்ன்னு சொல்லுவோம். தூங்கும்போது கொரட்டை விடுறேன் அப்படின்னா நான் அதெல்லாம் போட்டுட்டு இருக்க முடியாது, ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது ஒரு சிம்பிள் டிவைஸ், யாருக்குமே தெரியாது, வாய்க்குள்ளே போட்டுக்கலாம். போடும்போது இந்த ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக வரும், கீழ்த்தாட ஃப்ரண்ட்ல வந்துடும். ஸோ கரெக்டாக மூச்சு விடுவாங்க.
ஓ! அது போட்டா அப்போ கொறட்ட விட மாட்டாங்க.
அதை போட்டால் கொரட்டை விட மாட்டாங்க. இது இது பேர் ஆன்டி snoring டிவைஸ், அதாவது கொரட்டை விடாமல் இருக்கிறதுக்கான அப்ளையன்ஸ் தான் இது.
விட மாட்டாங்க. ஓகே. இப்ப இந்த கொறட்ட விடாம இருக்கிறதுக்கு யூசுவலா நம்ம என்ன பண்ணா சரியாகும்?
கொரட்டை விடாமல் இருக்கணும்னா எதுவும் பண்ணாலும் சரியாகாது. எப்படின்னா நீங்கள் சைடில் திரும்பி படுக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது போஸ்டர்னால கொரட்டை விடுறாங்கன்னா ஓகே, சைடில் திரும்பி படுத்தா கொரட்டை விட மாட்டாங்கன்னு. பட் அதர்வைஸ் ஏதாவது ஸ்ட்ரக்சரலாக கொரட்டை விடுறாங்க, ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம்னால கொரட்டை விடுறாங்கன்னா அதை நம்ம என்ன பண்ணாலும் ப்ரிவென்ட் பண்ண முடியாது. ஆட்டோமேட்டிக்காக அந்த கொரட்டை வரதான் செய்யும்.
அதுக்கு சொல்யூஷனே கிடையாது. வரணும்னா வந்துரும்.
இல்லை கொர ஆமாம் கொரட்டை விட ஆரம்பிச்சிட்டிங்க, உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சரலாக இந்த மாதிரி ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னா அப்படிதானே நமக்கு மூச்சு உள்ளே போகணும்னா அப்போ காற்று உள்ளே போய் தான் ஆகணும். காற்று உள்ளே போனால் ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னா அந்த மாதிரி சத்தம் வந்து தான் ஆகும். ஸோ அந்த மாதிரி சத்தம் வர்றதை நம்ம வேணால் ப்ரிவென்ட் பண்ணலாம். சரி, என்னைக்காவது ஒரு டயர்டாக ஒரு ஃபுல் டே ஒர்க் பண்ணுறீங்க, டயர்டாக என்னைக்காவது கொரட்டை விடுறது வேற. அப்போ அந்த டயர்ட்னஸில் நமக்கு நம்மளோட மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகி அந்த கொரட்டை வர்றது that is okay. But ஆனால் ரெகுலராக கொரட்டை விடுறீங்க, உங்கள் ஸ்பௌஸ் வந்து உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குது, அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குது, அந்தளவு கொரட்டை விடுறீங்க அப்படின்னா அது லாங் டேர்மில் டெஃபினட்டாக ஸ்லீப் ஆப்னியாவாக மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஸ்லீப் ஆப்னியானா it is dangerous, it is life threatening. So sleep apnea வந்துருச்சுன்னா என்ன வேணால் ஆகலாம். ஸோ ஏன் சின்ன வயசில் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் திடீர்னு தூங்கும்போது ஒருத்தங்க ஒருத்தங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, ஒருத்தங்க அப்படியே இறந்துடுறாங்க அப்படின்னா அதுக்கான மோஸ்ட் காமன் ரீசன் இதுதான். நீங்கள் அவங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அவங்க ஒரு லாங் டேர்ம் ஸ்னோரராக இருந்திருப்பாங்க. ஸோ இது மேல் தாடையில் ஒரு டிவைஸ், இது அப்படியே இந்த பல்லோடு சேர்த்து உள்ளே போட்டுப்பாங்க. இது கீழ் தாடையில் ஒரு டிவைஸ், இது கீழ் போட்டுப்பாங்க. இது ரெண்டையும் அட்டாச் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு இலாஸ்டிக் மேல் தாடைக்கும் கீழ் தாடைக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி போடும்போது கீழ்த்தாடையை ஃப்ரண்ட்ல கொண்டு வந்து கடிப்பாங்க.
ஓ!
ஆட்டோமேட்டிக்காக இது போடும்போதே அதுக்கு தகுந்த மாதிரி தான் அளவு எடுத்திருப்போம். இது போடும்போதே கீழே தாடையை ஃப்ரண்ட்ல கொண்டு வந்து கடிக்கும்போது ஸோ இங்கே இருக்கிற அந்த ஏர்வே இருக்கு இல்லையா, அந்த அப்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் ஏர்வே ஓப்பன் அப் ஆகும். ஸோ நாக்கும் ஃப்ரண்ட்ல வந்துடும். ஸோ நாக்கு இதுக்கு தகுந்த மாதிரி நாக்கு உள்ள வந்து முன்னாடி வந்துடும். ஸோ நாக்கும் ஃப்ரண்ட்ல வர்றதுனால இந்த அப்ஸ்ட்ரக்ஷன் நார்மலைஸ் ஆகும். இது ஒரு டைப் ஆஃப் அப்ளையன்ஸ். இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் அப்ளையன்ஸ் அப்ளையன்ஸ் இருக்குது. அதாவது ட்ரீம் டேப்னு ஒரு அப்ளையன்ஸ் இருக்குது. எகெயின் சிலருக்கு நாக்கு பெருசாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாக்கை ஹோல்ட் பண்ணுறதுக்கு இந்த டிவைஸ்லேயே நாக்கை ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஸோ கரெக்டாக கொண்டு போய் நாக்கு அங்கே வச்சுட்டாங்க அப்படின்னா தூங்கும்போது இந்த கீழ்த்தாடை ஃப்ரண்ட்ல வரும்போது நாக்கு பின்னாடி போகாது.
ஓ!
நாக்கு பின்னாடி போகிறதுனால தான் இங்கே அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்காது. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அப்ளையன்ஸ் இருக்குது. இந்த அப்ளையன்ஸோடவே சேர்த்து ஒரு பைப் வர மாதிரி இருக்குது. அந்த பைப்பில் மூச்சு விடுறதுக்கு தனியாக இருக்கும். ஸோ இது இந்த சிபேப்போட சேர்த்து அட்டாச் பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அப்ளையன்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the appliance.
இதனால எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காதா மேம்? போட சொல்
எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஏன்னா டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். எந்த அளவுக்கு நம்ம ஃப்ரண்ட்ல இந்த கீழ்த்தாடையை ஃப்ரண்ட்ல கொண்டு வந்தா நம்ம இந்த மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணுவோம்.
ம்.
ஃபேமிலி அவுட்டிங் ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first.